இரண்டு நாட்களுக்கு முன்பதாக ரம்போடை என்ற இடத்திலே பஸ் விபத்திலே காவு கொள்ளப்பட்ட அனைத்து உறவுகளுக்கும் அஞ்சலி செலுத்துவதோடு இன்னும் அவர்களுடைய இழப்பினாலே வருந்திக் கொண்டிருக்கின்ற ஆறாத்தியரிலே கண்ணீரிலே மூழ்கி இருக்கின்ற அவர்களுடைய சகோதரங்கள், பிள்ளைகள், உறவுகள் அனைவருக்கும் ஆறுதல் கூறுவதோடு இன்னும் இந்த ஆறா துயரத்தை நாங்கள் எப்படி அவர்களுக்கு ஆறுதல் கூற முடியும் என்று தெரியாது. அவர்களுடைய வேதனைகள் வேதனைகளோடு நாங்களும் பங்கெடுத்து கொண்டு இன்றைக்கு பார்க்க போனால் வருஷம் புது வருடம் துவங்கினத்தில் இருந்து இற்ற வரைக்கும் இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் யாராவது ஒருவர் சுடப்பட்டு கொண்டு சுடப்பட்டு கொலை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார். இன்னும் வீதி விபத்துக்களிலே பஸ் விபத் பஸ் என்னும் வாகன விபத்துக்களிலே இன்னும் எத்தனையோ பேர் கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்னும் கடைசியாக இரண்டு நாளுக்கு முன்பதாக ரம்போடை என்ற இடத்திலே இந்த பஸ் விபத்திலே கொல்லப்பட்டவர்கள் எத்தனையோ பேர். இவற்றையெல்லாம் பார்க்கின்ற போது இது எங்களுடைய இன்னும் கவனையின பிள்ளைகளோ அல்லது எங்களுடைய என்னும் மனிதத்தை நாங்கள் சரியாக புரிந்து கொள்ளாமல் மனித மனிதத்தை மதிக்காமல் நாங்கள் செய்கின்ற செயல்பாடுகளா அல்லது மனித உயிர்களுக்கு மதிப்பற்று போய் விட்டதா என்கிற கேள்வியும் எழுந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு வாகனம் ஓட்டுகின்ற ஒவ்வொரு மகனும் மகளும் தான் ஓட்டுகின்ற அந்த வாகனத்திலே ஏற்றிக்கொண்டு போக போகிறவர்கள் மனித உயிர்கள் என்று உண்மையாக நினைத்து தன்னுடைய சகோதரன் சகோதரி அம்மா அப்பா என்று நினைத்து அவர்கள் ஏற்றிக்கொண்டு போவார்கள் என்று சொல்லி சொன்னால் இன்றைக்கு இப்படியான விபத்துக்களை தவிர்த்து கொள்ளலாம். ஆனால் இற்றவரைக்கும் அப்படியான மனநிலைகள் யாருக்கும் இருந்ததாக இல்லை என்றுதான் நான் சொல்லுவேன். ஏனென்று சொல்லி சொன்னால், இந்த விபத்துக்கள் ஏன் நடக்கின்றன? சொல்லுவார்கள், ஒருவர் நித்திர தூங்கி விட்டார், விபத்து நடந்து விட்டது, இன்னும் அவருக்கு வருத்தம் வந்துவிட்டது என்று சொல்லி சொன்னால் விபத்து நடந்து விட்டது. நான் பார்த்திருக்கின்றேன், ஹார்ட் அட்டாக் வந்தவர்களும் வாகன சாரதிகளுக்கு ஹார்ட் அட்டாக் வந்த வாகன சாரதிகளும் இன்னும் வருத்தம் வந்த வாகன சாரதிகளும் வாகனத்தை பாதையோரமாக நிறுத்திவிட்டு தங்களுடைய உயிரை கொடுத்திருக்கிறார்கள், தங்களை தியாகம் செய்திருக்கிறார்கள். அது பாராட் அது என்னவென்று சொல்வது, அது பாராட்டக்கூடிய விடயம் என்று சொல்ல முடியாது. அவர்கள் தங்களையே தங்கள் உயிரையே கொடுத்து காப்பாற்றியிருக்கிறார்கள் என்று இது எப்படி சொல்வதென்று முடியாது, எப்படி சொல்வதென்று தெரியாது. அவர்களுடைய தியாகம் என்றுதான் நான் சொல்லுவேன். அவர்களுடைய தன்னலமற்ற தியாகம் தியாகம்தான் உயிர்கள் பாதுகாக்கப்படுகின்றன. ஆனால் இன்றைக்கு வாகனம் ஓட்டுபவர்கள், வாகனம் ஓட்டுகின்றது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. இன்றைக்கு ஒரு வாகனத்தை நாங்கள் ஓடுகின்றோம் என்று சொல்லி சொன்னால் பக்கத்திலே எத்தனை உயிர்கள் இன்றைக்கு நடந்து கொண்டு போகின்றிருக்கிறார்கள், எத்தனையோ பேர் இன்றைக்கு அநியாயமாக கொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்லி சொன்னால் கவனையின பிழைகள் தான். உண்மையாக ஒவ்வொரு குடிமகனும் மகளும் உணர்ந்து வாகனம் ஓட்டுகின்ற போது எல்லா உயிர்கள், எல்லா எங்களுக்கு அறி நாங்கள் வாகனம் ஓட்டுகின்ற வாகனத்தில் இருக்கின்றவர்களும் ரோட்டிலே நடக்கின்றவர்களும் உயிர்கள் என்று நினைத்து அந்த மனநிலையோடு வாகனம் ஓட்டுவார்கள் என்று சொல்லி சொன்னால் இன்றைக்கு இவ்வளவு உயிர்களையும் நாங்கள் காவு கொண்டிருக்க மாட்டோம், இவ்வளவு உயிர்களையும் நாங்கள் இழந்திருக்க மாட்டோம். இவ்வளவு உயிர்களும் இன்றைக்கு நாளுக்கு நாள் இழக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இன்னும் சொல்லப்போனால் ட்ரெயினில் பயணித்தாலும் சரி, மோட்டார் பைக்கில் பயணித்தாலும் சரி, வாகனங்களிலே பஸ்களிலே பயணித்தாலும் சரி, இப்பொழுது பயமாக கிடக்கின்றது. ஏனென்று சொல்லி சொன்னால் நாங்கள் போகின்ற வழியில் எங்கேயோ நாங்கள் கொல்லப்படுவோம், எங்கேயோ நாங்கள் வீழ்த்தப்படுவோம், எங்கேயோ நாங்கள் காயப்படுத்தப்படுவோம் என்ற அந்த மனநிலை இன்றைக்கு உருவாகிவிட்டிருக்கின்றது. இன்றைக்கு எல்லாரும் இன்றைக்கு மனமுடைந்து வாகனங்களிலே ஏறுவதற்கு பயப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஏனென்று சொல்லி சொன்னால் இன்றைக்கு ஓடுகின்ற அந்த வாகனங்களை செலுத்துகின்ற சாரதிகள், சில சாரதிகள் போட்டிக்கு ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். சில சாரதிகள் வாகனத்தை எடுத்தவுடன் பிளேனை ஓட்டுவது போல் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அதனால் இன்றைக்கு எவ்வளவு உயிர்கள் இன்றைக்கு காவு கொள்ளப்படுகின்றன. எப்பொழுதுதான் எங்களுடைய மனித சமூகம் திருந்தும்? எப்பொழுதுதான் எங்களுடைய மனித சமூகம் இதை பற்றி உணரும்? எப்பொழுதுதான் மனித சமூகம் ஒவ்வொருவருடைய உயிரும் பெருமதி மிக்கது என்று சொல்லி உணர்வார்கள் என்று சொல்லி சொன்னால், ஒவ்வொருவரையும் நாங்கள் காப்பாற்றுவதற்கு முயற்சி எடுப்போம். இன்னும் நாங்கள் ஓடுகின்ற வாகனத்திலும் சரி, ஏற்றி கொண்டு போகின்ற வாகனத்திலும் சரி, எல்லாரையும் நாங்கள் பாதுகாப்பாக போக வேண்டிய இடத்திற்கு போய் சேர்த்து விடுவோம். ஆனால் ஏற்றி கொண்டு வந்து நான் அவர்களை அவர்களுக்கு உயிரை இல்லாமல் சேர்த்து விடுகின்றோம். அதுதான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் இந்த பஸ் விபத்திலே இறந்து போன